Iran இஸ்ரேலை தாக்குன உடனே அமெரிக்கா சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடியே அமெரிக்கா களத்துல இறங்கிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஈரான் தாக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த முதல் ஆள் யாரு அப்படின்னா அமெரிக்கா தான். இஸ்ரேல் கூட ரெண்டாவது தான் சொன்னுச்சு, எங்க மேல தாக்குதல் நடத்த திட்டமிடுறார்கள், அப்படி தாக்குதல் நடத்தினா தொலைச்சு போடுவோம் அப்படின்னு. ஆனா அமெரிக்காவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. டேட்டு நேரம் எல்லாம் குறிச்சு தந்தாங்க. ஏறக்குறைய அடுத்த நாடு யுத்தத்துக்கு போகுது அப்படின்னா நேரம் குறிச்சு தரதே அமெரிக்காவாட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தான் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திலையும் நேரம் குறிச்சு தந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஈரான் இஸ்ரேலுக்கும் நேரம் குறிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அதாவது முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள், அதுல மிசைல்களும் அடங்கும். அடுத்து ஃபிளாஷ் ஆனது கொஞ்ச நேரத்துல முந்நூறு அப்படின்னு அந்த எண்ணிக்கையை மாத்திட்டாங்க. இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில உள்ள வரும்போது அமெரிக்கா களத்துல இறங்காம இருக்குமா? அமெரிக்காவும் இறங்கி இருக்கு. அதையும் பைடன் ஸ்டேட்மெண்ட்லயே சொல்லியிருக்காரு. அதாவது நாங்கெல்லாம் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ஈரானோட பிராக்சி இயக்கங்கள் கிட்ட இருந்து தான் தாக்குதல் வரும்னு உஷாரா இருந்தோம். ஆனா ஈரான்ல இருந்தே இப்படி ஆளில்லா விமானங்கள் கிளம்பி வருங்கிறது எங்களுக்கே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்ங்கிறாரு. இது நம்புற மாதிரி இல்லை, இருந்தாலும் பெரிய மனுஷன் சொல்றாரு, நம்பிதான் ஆகணும். அதனால நாங்க ஏற்கனவே தயாரா இருந்தோம். இப்படி ஒரு டைரக்ஷன்ல இருந்து இவ்வளவு எண்ணிக்கையில வரும்னு நாங்க தயாரா இல்லை. இருந்தாலும் இஸ்ரேலோட அமெரிக்கா இணைந்து எல்லாத்தையும் வீழ்த்திட்டோம். ஏறக்குறைய ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி போயிருந்தாலே அதிசயம்தான். இது மட்டும் கிடையாது, இனி வரும் நாட்கள்ல ஈரான் எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினாலும் சரி, இஸ்ரேலை சுத்தி அமெரிக்க படைகள் ஒரு இரும்பு வளையத்தை அமைச்சு பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. பெஞ்சமின் நெத்தன்யாகுகிட்டையும் நான் பேசிட்டேன், இதைத்தான் கன்வே பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு. முடிஞ்சு போச்சா? பெரிய அளவுல அமெரிக்கா தயார் நிலையில இருந்திருக்கு. இனி வருங்காலங்கள்லையும் நான் களத்துல இருப்பேன் அப்படின்றுச்சு. இது எதுக்கு அப்படின்னா, ஏறக்குறைய முதல்ல ஈரான் அமெரிக்காவுக்கு தான் மெசேஜ் அனுப்பிச்சிச்சு, இஸ்ரேலை தாக்கும்போது குறுக்க வராத, பதிலுக்கு நீ எங்களை தாக்காத, அப்படி தாக்குனா உலகம் பூரா இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ்கள் தாக்கப்படும் அப்படின்னாங்க. உலகம் பூரான்னு அவங்க சொன்னாலும் மத்திய கிழக்கு தான், அதை நோக்கி ஒரு டசன் இயக்கங்கள் பாயும் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஆனா ரொம்ப தெளிவா அமெரிக்கா முதல் தாக்குதல்லே களத்துக்குள்ள இறங்கி நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கார்கள். அது போக இனி வரும் தாக்குதல்லை நாங்க நிற்போம், எதிர்த்து நிற்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப மூணாவது என்ன, ஒருவேளை இஸ்ரேல் ஈரானுக்குள்ள பாஞ்சா கூடவே அமெரிக்காவும் தன்னோட படைகளை அனுப்பும் அப்படிங்கிறதான். ஈரான் சொன்ன விஷயத்துக்கு அமெரிக்கா என்ன பதில் கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம யாருக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னா, இது மூன்றாவது சேனல் வழியா இப்படி ஒரு மெசேஜை மட்டும்தான் ஈரான் பாஸ் பண்ணுச்சு. அதுக்கு பதில்லாம் அவங்க எதிர்பார்க்கல. பதில் இப்ப ஈரானுக்கு கிடைச்சி போச்சு. இனி வரும் காலங்கள்ல இஸ்ரேல் நேரடி தாக்குதல்னா இஸ்ரேல் இல்லை, அமெரிக்காவும் கூட நிற்கும். அமெரிக்கா கூட நிற்கிது அப்படின்னா ஒன்று ரெண்டு தாக்குதலை நடத்த மாட்டார்கள். அமெரிக்கா முழு மைலேஜையும் எடுக்க தான் பாயும். அது எப்படின்னாலும் சரி, ஹை வேல்யூ டார்கெட் அப்படின்னா அந்த ஹை வேல்யூ டார்கெட்டை தட்டி தூக்குன உடனே ஏறக்குறைய அப்படியே மொத்த நெட்வொர்க்கும் சரிஞ்சு போயிடணும். இவர்களுக்கு தலைவலியே இருக்கக்கூடாது. அப்படிதான் குறி வைப்பாங்க. அப்படிதான் ஜெனரல் சுலைமானியை குறி வச்சது. அது உண்மையும் கூட. ஜெனரல் சுலைமானியை மேல அமிச்சதுக்கப்புறம் ஐஆர்ஜிசியோட நடவடிக்கை அப்படிங்கிறது அப்ப இருந்த வேகம் கிடையாது, அப்ப இருந்த பவரும் கிடையாது. இந்த மாதிரி தான் செய்வாங்க. அப்ப ஈரானுக்குள்ள இஸ்ரேல் கூடவே அமெரிக்கா இறங்குதுன்னா கட்டாயம் ஈரான் அணு ஆயுதத்தை இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு நினைச்சு பார்க்க முடியாது. அந்த லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க. இல்ல பெரிய அளவுல ஏற்கனவே திட்டம் தீட்டி தயாரா டேபிள்ல வச்சிருக்காங்க அப்படின்னா கமேனிகள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ஈரான் லிபியா மாதிரி மாறுதோ, ஈராக் மாதிரி மாறுதோ, இல்ல வேற சில நாடுகள் மாதிரி பயணிக்குதா அப்படிங்கிறலாம் அப்ப தெரியும். இப்படி ரெண்டு திட்டத்தோட அமெரிக்கா தயாரா இருக்குங்கிறத பைடன் அறிவிச்சிட்டார். இனி சூதானமா பொழைச்சிக்க வேண்டியது ஈரானா தான் இருக்கணும்.